நியாட்டிக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் அதை எப்படி இந்த பணக்கார பசங்களுக்கு கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க. அப்போ நியாட்டி போர்டிங் பாஸ்ல இருக்க பார்கோடையும் பென்சில உள்ள பார்கோடையும் பார்த்துட்டு இவங்க அனுப்புற ஏபிசிடி ஆன்சர்ஸை பென்சில்ல பார்கோடா டைப் பண்ணிட்டா மத்த எல்லாரும் பிட் அடிக்க ஈஸியா இருக்கும்னு பார்கோட் கிரியேட் பண்ற ஒருத்தனை பிடிச்சு பணம் கொடுத்து பண்ண சொல்றாங்க. பிளான் நல்லா வந்திருக்குன்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த பணக்கார பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ஆகாஷை அடிச்சு அன்னைக்கு பிரிட்ஜில் தூக்கி போடலனா நம்ம கூட ஜாயின் பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டு ஷாக் ஆகி அவனை அடிக்க ஆரம்பிச்சிடறான் ஆகாஷ். அப்புறம் என்ன பிளான் பண்ணி இந்த ட்ராப்ல மாட்டி விட்டு இருக்கீங்கன்னு நியாட்டியையும் திட்டுறான். ஆனா அவளுக்கு இது எதுவுமே தெரியாது. அதனால நியாட்டி இந்த பணக்கார பொண்ணை திட்டிட்டு இந்த பிளானை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கோமா கிளம்பிடுறா. தன்னோட வறுமையை யோசிச்ச ஆகாஷ் நியாட்டி கிட்ட போய் அவங்க கொடுக்குற பணத்தை வச்சு நம்ம லைஃபை சரி பண்ண முடியும், வா போலான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியா கிளம்பி போறாங்க. போன இடத்துல ஒருத்தன் இவங்களை ரிசீவ் பண்ணி ஆளுக்கு ஒரு மொபைல் கொடுத்து இதை சேஃபா டிஸ்போஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றான். எக்ஸாம் ஹால்ல அங்க இருக்கிற ரெஸ்ட் ரூம்ல மொபைலை ஒளிச்சு வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செட் முடிஞ்சதும் ரெஸ்ட் ரூம் போய் ஆன்சர் அனுப்பிட்டு வந்துடுறாங்க. அடுத்த செட்ல ஆன்சர் அனுப்பும்போது ஆகாஷ் எனக்கு இன்னும் 50 lakhs கொடுத்தா தான் ஆன்சர் சொல்லுவேன்னு சொல்ல இந்த பணக்கார பொண்ணும் ஆர்கியூ பண்ண இப்படியே லேட் ஆக உடனே டவுட் ஆன ஃபிளையிங் ஸ்குவாட் ரெஸ்ட் ரூமுக்கு வந்து இவனை கையும் களவுமா பிடிச்சிடறாங்க. இவன் மாற்றுறதுனால நியாட்டி மேலேயும் அந்த ஃபிளையிங் ஸ்குவாடுக்கு டவுட் வருது.